வளைகாப்பு போட்டவுடன் ஏன் கணவன் பின்னால் செல்வதில்லை தெரியுமா ஏழு ஒன்பதாம் மாதம் அப்போதே கணித்த முன்னோர் பெண்கள் வாழ்க்கையில் முக்கியமான பங்கு என்பது திருமணம் மற்றும் குழந்தை பெறுவது அப்படி பெண்கள் கருவுற்று இருக்கும் பொழுது அந்த பிரசவத்தின் பொழுது பெண்கள் குழந்தை எனக்கு எப்போ எப்படி பிறக்கும் உருவம் எப்படி இருக்கும் அப்பா போல இருக்குமா அம்மா போல இருக்குமா என்று பல கனவுகளை சுமந்திருப்பது உண்டு அந்த காலத்தில் பாட்டிகளெல்லாம் எட்டு குழந்தை பத்து குழந்தைகள் சாதாரணமாக பெற்றெடுத்தனர் ஆனால் இப்பொழுது இருக்கும் பெண்களுக்கு ஒரு குழந்தை பெற்றெடுப்பதே சவாலாக இருக்கிறது எவ்வளவோ போராட்டம் போராட வேண்டியதா இருக்கு ஏன் அப்படி என்றால் வாழ்க்கையே நாம் அவ்வளவு கடினமாக மாற்றிவிட்டோம் இது ஒரு மகிழ்ச்சியான தருணம் பெண்களுக்கு ஏன் ஏழு மற்றும் ஒன்பதாம் மாதங்களில் வளைகாப்பு போடுகிறார்கள் மற்றும் வளைகாப்பு செய்து முடித்த மனைவியுடன் ஏன் கணவன் செல்வதில்லை என்பதையெல்லாம் தற்பொழுது பார்க்கலாம் ஏழாவது மாதத்தில் கணவன் மனைவி உடலுறவில் ஈடுபடுவதால் குழந்தைக்கு ஆபத்தாம் இதனால்தான் ஏழாவது மாதத்தில் வளைகாப்பு நடத்தி இருவரையும் பிரித்து வைக்கின்றனர் இவ்வாறு ஏழாவது மாதத்தில் உடலுறவு கொள்வதன் மூலம் கருவில் வளரும் குழந்தை திரும்பிக் கொள்ளுமாம் மேலும் மூளையில் வளர்ச்சி குறைபாடு ஏற்படும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள் கர்ப்பிணி பெண்களுக்கு மன தைரியம் ஊட்டவும் வளைகாப்பு நடத்தப்படுகிறது பிள்ளை பெற்று நாங்கள் இவ்வளவு பேர் தைரியமாக ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்பதை காட்டத்தான் பிள்ளை பெற்ற பெண்களை வளைகாப்பிற்கு அழைக்கின்றனர் மேலும் வளைகாப்பில் வளையல் போடும் நிகழ்வு சிறப்புக்குரியது ஆம் கர்ப்பிணி பெண்ணின் வளையல் ஓசை கருவில் வளரும் குழந்தைகள் தாலாட்டு போன்றது இது குழந்தைக்கு பாதுகாப்பு உணர்வை அளிக்கும் ஏழாவது மாதம் மூன்றாவது சுழற்சியின் துவக்கம் இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண் மற்றும் சிசு இருவருக்கும் ஊட்டச்சத்துக்கள் அவசியம் வளைகாப்பு நிகழ்வின் போது உறவினர்கள் எல்லோரும் ஏழு விதமான அறுசுவை உணவுகள் தந்து கர்ப்பிணி பெண்ணை ஆசீர்வாதம் செய்வார்கள் இதனால் கர்ப்பிணி மற்றும் கருவில் வளரும் சிசு அனைத்தும் ஊட்டச்சத்துக்களும் பெற்று ஆரோக்கியமாக இருப்பார்கள் சுக பிரசவம் ஆக வேண்டும் அதற்கு கர்ப்பிணி பெண்ணுக்கு மன நலமும் உடல் நலமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வளைகாப்பு என்னும் நிகழ்வே நடத்தப்படுகிறது அதிலும் முக்கியமாக ஏழாவது மற்றும் ஒன்பதாவது மாதத்தில் மேலும் சுகப்பிரசவம் நடக்க தாயும் செய்யும் நலமுடன் இருக்க வலைகாப்பு நல்ல பயனளிக்கும் வகையில் அமையும் நிகழ்வாக கருதப்படுகிறது ஆனால் இன்றோ பெண்கள் சுகப்பிரசவம் என்றாலே அச்சம் கொள்கின்றனர் ஏனென்றால் இப்போ உள்ள சாப்பாட்டுக்கும் முன்னொரு காலத்தில் உள்ள சாப்பாட்டிற்கும் வித்தியாசம் இருக்கிறது மேலும் அப்பொழுது உள்ள பெண்கள் கஷாயம் போன்ற மருந்துகளை குடித்ததால் சுகப்பிரசவம் ஈஸியாக நடைபெற்றது ஆனால் இப்போ உள்ள பெண்களோ சாப்பாடு அப்படி இல்லை பெண்களும் ஆண்களுக்கு சரிசமமாக வேலைக்கு செல்கின்றனர் அதனால் அவர்கள் உடம்பில் ஊட்டச்சத்துக்கள் என்பதே கிடையாது மேலும் கருவுற்றிருக்கும் பெண்கள் சாப்பிடும் சாப்பாட்டையும் உண்பதில்லை இதனால் அவர்களுக்கு சுகப்பிரசவம் என்பது சவாலாகவே இருக்கிறது இதனால் அவர்கள் கொள்கின்றனர் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் பாரத் மெயில் டுவெண்டி போர் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்